எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நம்ம சிந்தனை பெட்டகத்துல கேள்விக்குறியாய் ஒரு விடை கதையினுடைய இரண்டாவது பாகத்தை பார்க்கலாம். ஜீப்ல அந்த பெரிய கல்பாறையை தாண்டி வந்துட்டு இருக்கிறாங்க இன்ஸ்பெக்டர் ஜெயந்தி. அந்த ஏரியால இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த எஸ்ஐ எப்போ வெளியில போக அங்க இன்ஸ்பெக்டரும் காலியாகிறாரு. இதனால ரொம்ப நாளா அந்த ஸ்டேஷனுக்கு இன்ஸ்பெக்டரும் எஸ்ஐயும் இல்லாம இருந்து கான்ஸ்டபிள் குபேரன்னால அந்த இன்ஸ்பெக்டர் இயங்கிட்டு இருந்துச்சு. அப்பப்ப தேவைப்படும் பொழுது அது சின்ன ஸ்டேஷன் தானேன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டரும் எஸ்ஐயும் சார்ஜ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இன்ஸ்பெக்டர் ஜெயந்தி சார்ஜ் எடுக்கிறாங்க. அந்த கல்பாறையை தாண்டி கரடு முரடான பாதை, முள்வேலியான இடங்கள் எல்லாத்தையும் தாண்டி தான் அந்த ஸ்டேஷனுக்கு போகணும். இப்போ எல்லா விதமான விஷயங்களும் நடந்துட்டு இருக்கிற இருட்டுச்சாமி பயம் இருக்கக்கூடிய சூறையூருக்கு போயிட்டு இருக்கிறாங்க ஜெயந்தி. கான்ஸ்டபிள் குபேரன் ஜெயந்தி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல அதை கேட்டவங்க, ஏன் சார் இதுவெல்லாம் உங்களுக்கு காமெடியா தெரியவே இல்லையா? மேடம் காமெடின்னு நினைக்காதீங்க மேடம், நம்ம ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய எஸ்ஐ முதல்ல பயந்துகிட்டு அரண்டு மிரண்டு ஓடுனார் மேடம். அதுக்கப்புறமா தான் நம்ம ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டருமே இங்க வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு மாத்திட்டு போயிட்டாரு மேடம். உங்களுக்கு இந்த ஊரை பத்தி தெரியல மேடம். நானே ஒரு முறை நைட் டியூட்டி போகணும்னு சொல்லிட்டு போனேன் மேடம். அப்ப நடந்த இன்சிடெண்ட்டை பார்த்தா எனக்கு கொலையே நடுங்கிருச்சு. 15 நாள் காய்ச்சல்ல படுத்தவன் தான், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இந்த ஊருக்கு 6 மணிக்கு மேல நான் வரதே கிடையாதே. சும்மா இஷ்டத்துக்கு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க சார். 6 மணிக்கு மேல சாமி வந்துச்சு பூதம் வந்துச்சுன்னு. சாமி எப்பவுமே நம்மளை காப்பாத்துறது. ஏதோ ஒரு ஆசாமி சாமியோட பேரை வச்சுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான். அதுக்காக போய் மேடம் இல்ல மேடம் நீங்க அப்படி நினைச்சிடாதீங்க. அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா மேடம்? கான்ஸ்டபிள் குபேரன் சைக்கிள்ல லைட்டை புடிச்சுக்கிட்டு மெல்ல மெல்ல அந்த வழியா வராரு. இந்த ஊர்ல என்ன நடக்குன்னு சொல்றானுங்கன்னு தெரியல. இவனுக்கு வேற நம்மளை போய் பாரு பாருன்னு போனை பண்ணி லேண்ட்லைன்ல ஒரே தொல்லை வேற சொல்லிக்கிட்டே அந்த ஊருக்கு பக்கமா வந்து ஊருக்குள்ள போலாம் அப்படிங்கும் பொழுது திடீர்னு ஒரு பாறைக்கு நடுவுல இருந்து புகை வர ஆரம்பிக்குது. எவனோ நல்லா சிகரெட் அடிப்பானாட்டு இருக்குது, கஞ்சா அடிக்கிறவன் தான் இந்த வேலையை பண்ணுவானாட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள்ல இருந்து இறங்குனவரு மெல்ல மெல்ல நடந்து போய் அந்த குகைக்கு அந்த பக்கமா பாக்குறாரு. ஆனா புகை வர்றதுக்கான காரணமே அங்க எதுவுமே இல்லை. முதல்ல பார்த்தவர் அதை சாதாரணமா எடுத்துக்கிட்டு இந்த பக்கமா வர மறுபடியுமே அவர் சைக்கிளை எடுக்கும் பொழுது அவரை தாண்டி ஒரு ஒட்டு மொத்தமான புகை அப்படியே கிராஸ் ஆகுது. திரும்பி பார்த்தவரு டக்குன்னு அங்கிருந்து ஏதோ ஒண்ணு எந்திரிச்சு ஓடுறத பார்க்க ஆட்கள் தான் ஓடுறாங்களோ என்னமோ நினைச்சுக்கிட்டு வேகமா ஓடி போய் அந்த பாறைக்கு அந்த பக்கமா பார்க்க ஆட்களே கிடையாது. இப்ப கூட அவரோட மனசுக்குள்ள எந்த விதமான பதட்டமும் இல்ல. ஊருக்குள்ள போய் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளை எடுக்கலாம் அப்படிங்கும் பொழுது அவருக்கு பின்னாடி யாரோ நிக்கிற மாதிரி இருக்குது. திரும்பி பார்த்தா அந்த இருட்டுல தலைவிரி கோலத்துல சேலைய கண்டக்காலு கட்டிக்கிட்டு கையில ஒரே ஒரு தீப்பந்தத்தை தலைக்கு மேல புடிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு உருவம் நிக்கிற மாதிரி இருக்கு.
அதை பார்த்தவருக்கு ஈரக்கொலையே நடுங்கி போயிருது. அவ்வளோ பெரிய தீப்பந்தத்துலேயுமே அந்த உருவம் மூஞ்சி சுத்தமா தெரியல. மூஞ்சியெல்லாம் என்னமோ வித்தியாசமா இருக்க அந்த உருவம் மெல்ல மெல்ல நடந்து இவருக்கு பின்னாடி வருது. இவருமே அந்த சைக்கிள் இருந்து பின்னாடியே நடக்க ஆரம்பிக்கிறாரு. நடந்து போய் டக்குன்னு ஏதோ ஒரு இது மேல மோதுறாரு. மோதுனவர் அப்படியே நில குழஞ்சு போய் நிற்கிறாரு. நில குழஞ்சு போய் நின்னவர் லைட்டா திரும்பி பார்க்குறாரு. பின்னாடி எதுவுமே இல்லை. அது பின்னாடி எதுவுமே இல்லை, என்ன ஏதுன்னு புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உள்ளேயே அவருக்கு பின்னாடி வந்த சலசல சலசல சத்தம் அவரை நெருங்க, அவர் திரும்பி பார்க்க கையில அந்த தீய வச்சுக்கிட்டு அந்த உருவம் தலைவிரி கோலமா ஒடியார, முகமெல்லாம் எதுவுமே தெரியாத உருவம் இவரை நோக்கி வர, இவர் சைக்கிளை எடுத்துக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓட தடுக்கி கீழே விழுந்து எந்திரிச்சு ஓடின்னு வீட்டுக்கு எப்படியோ போய் சேர்ந்துடுறாரு. மேடம், அந்த நாளை நினைச்சா எனக்கு இன்னும் ஈரக்கொலியே நடுங்கி போகுது மேடம். இது சாதாரண விஷயம் இல்லை, இது ஏதோ பெரிய விஷயம் மேடம். சார், தயவு செஞ்சு ஒன்று சொல்லட்டுமா? நான் எத்தனையோ இடத்துல வேலை செஞ்சுருக்கேன், ஆனால் இந்த மாதிரி முட்டாள்தனமான விஷயத்த நான் எங்கேயுமே கேட்டதில்லை. நீங்கள் சொல்கிறெல்லாம் சரிதான் சார். ஒரு இயற்கைக்கு மீறின நல்ல சக்தியும் இயற்கைக்கு மீறின கெட்ட சக்தியும் இந்த உலகத்தில் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் நம்மளுக்கு கண்ணில் பார்க்குற மாதிரியான கெட்ட சக்திகள்ங்கிறது சாத்தியமா என்னன்னு எனக்கு தெரியல. சொல்லிட்டு இருக்கும் பொழுதே அந்த ஊர் நடுவில் போய் நிற்க, எப்பவும் போல அங்கே திட்டுக்கட்டுன ஒரு வேப்ப மரம், அதில் தாயக்கரை விளையாட பேச்சு பேசன்னு சொல்லிட்டு ஆண்கள் பெண்கள்னு அங்கங்கே இருக்காங்க. தண்ணி குடம் தொக்கன்னு பக்கா கிராமத்துக்கான ஃபுல் செட்டப்பு. ஜீப்பில் வந்து நின்ன உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஓரளவுக்கு கூட்டம் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் அங்கேயே நிலம் பொலம் தோட்டம் துறவுன்னு வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே எல்லாமே பண்ணிட்டு இருக்க இவங்க எல்லாருமே வெளியில போய் வேலை செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவு. அப்படியே போனாலும் பக்கத்து ஊருக்கு தான் போக முடியும். ஜீப்பு போய் நின்ன உடனே எல்லாரும் அந்த ஜீப்பை சுத்தி வர ஆரம்பிக்கிறாங்க. இந்த 10 தலைக்கட்டு இருக்கு இல்லையா, அதுவும் எல்லாம் அசம்பிள் ஆயாச்சு. ஜீப்ல இருந்து இறங்கின ஜெயந்தி, எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர். இந்த ஊர்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே கான்ஸ்டபிள் குபேரன் மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கவலைப்படாதீங்க, இது நிஜமாலுமே சாமியோ பூதமோ நீங்க சொல்ற மாதிரி இருட்டு சாமியோ கிடையாது. யாரோ ஒருத்திங்க தேவையில்லாம இந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. அதை நான் என்ன ஏதுன்னு சீக்கிரமா கண்டுபிடிச்சு உங்களுக்கு நல்ல வழி கொடுப்பேன். யாரும் கவலைப்பட வேண்டாம். ரொம்ப நம்பிக்கையா சொன்ன ஜெயந்திக்கு முன்னாடி தலைக்கட்டுல இருந்து ஒண்ணு முன்னாடி வந்து, இந்தாமா எந்த ஊரு நீ, பேண்ட் சொக்காய் போட்டு இங்க வந்திருக்கிற, நீ கண்டையாக்கும் இது பொய்யின்னு. பேச்சியம்மனுக்கு நாங்க மந்திரிச்சு வச்சுமே அந்த இருட்டுச்சாமி எங்களை விடமாட்டேங்குது. காரணம் என்னன்னு தெரியல. வலுசு பசங்கெல்லாம் எங்க மேல சந்தேகப்படுறாங்க, நாங்கெல்லாம் வலுசு பசங்க மேல சந்தேகப்படுறோம். நீ என்னமோ புதுசா வந்து பொய் ஆசாமின்னு இருக்கிற. இன்னொரு தலைக்கட்டு வந்து, ஆமாமா சாமிங்கிறது வேற, நீ சொல்றது வேற, நீ பாட்டுக்கு பேசிட்டு போயாராத.
நீ வரும்போது பாத்திய ஒரு வேப்ப மரத்துக்கு கீழ இருந்த பேச்சு எம்ம காதுல கேட்டு இன்னைக்கு நைட் எங்களை ஏதாவது பண்ணிட போகுது, சும்மா நீ பாட்டுக்கு. டக்குன்னு ஜெயந்தி தலையில இருக்கக்கூடிய தொப்பியை கழட்டி அந்த வண்டி மேல வச்சுட்டு, ஐயா கவனிங்க, நான் நிறைய இடத்துல வேலை செஞ்சிருக்கேன், இதெல்லாம் ரொம்ப முட்டாள்தனமான விஷயம், கண்ணால நம்ம பார்க்க முடியாதுதான் இந்த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ். என்னம்மா உளறிட்டு கிடக்குற? சரி, எதிர்மறை நேர்மறையான சக்திகளை நம்ம கண்ணால பார்க்கணுங்கிறது ரொம்ப அரிது, செயல்களால மட்டும்தான் பார்க்க முடியும். அதுவும் எதிர்மறை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அப்படிங்கும் போதே பின்னாடி இருந்த பொம்பளை, இந்தாமா கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு? ஆயிடுச்சுமா. கொண்டையை போட்டுக்கிட்டு நெத்தியில பொட்டு இல்ல, குங்குமம் இல்ல, கழுத்துல தாலியை காணா, காலில் மெட்டியாவது ஓட்டுக்கிறியா, பூட்ஸ் போட்டு மறைச்சு வச்சிருக்கிற, இப்படி இருக்கிற நீ எப்படி சாமியை நம்ப போற? பேச்சியாத்தா இருக்குது, இருட்டுச்சாமியும் இருக்குது, ஆனா ஏன் இருட்டுச்சாமி எங்களை இப்படி பண்ணுதுன்னு தெரியல. அதுக்குதான் இன்னைக்கு நைட்டு சாமியார் ஒருத்தர் வராரு, அவரை வச்சு நாங்க பாத்துக்கிறோம். இந்த அம்மா சொன்ன உடனே சுத்தி இருக்கிற எல்லாரும் ஆமா அப்படிதான் அப்படின்னு சொல்ல ஜெயந்தினால அதுக்கு மேல பேசவே முடியல. ஊர் மக்களுடைய கூப்பாடு, பெரியவங்களுடைய இது, பெண்களுடைய பேச்செல்லாம் கேட்டுட்டு வண்டி எடுத்துட்டு வந்துடுறாங்க ஜெயந்தி. அன்னைக்கு நைட்டு ஒரு சாமியாரு 2 சிஷ்யர்களோட வந்து பேச்சியம்மனுக்கு முன்னாடி ஏதோ மந்திரத்தை சொல்லி பேச்சியம்மா மேல திருநீரை தெளிச்சுட்டு பின்னாடி திரும்பி, இருட்டுச்சாமி உன்னை இன்னைக்கு நைட் நான் கட்டுப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பக்கத்துல இருந்த ஒருத்தர், ஐயா நைட்டு பூஜைக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க ஐயா, எல்லாத்தையும் நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றேன். அதுக்கு அந்த பூசாரி, ஐயா நைட்டுங்கிறது கொஞ்சம் பயமான நேரங்க, நீங்க பூஜையை வேற எப்பவாவது நீங்க சொன்னாலும் சொல்லினாலும் எங்கனால இந்த பூஜையை நைட்டு பண்ண முடியாது. ஏன்னா இன்னைக்கு நைட்டு முழுக்க இந்த இடத்துல எங்க சக்தியை பரவ விடணும். அப்படி நாங்க சக்தியை பரவ விட்டு எங்க சக்தி மூலமா தான் அடக்க முடியும். நாளைக்கு மத்தியானம் 12 மணிக்கு கரெக்டா இந்த இடத்துல நாங்க பூஜையை வச்சிருக்கிறோம். எங்களுக்கு வேணுங்கிற எலுமிச்சம்பழம், பூசணிக்காய் எல்லாத்தையும் நான் முழுசா எடுத்துட்டு வர சொல்லிட்டேன். நீங்க எல்லாரும் இந்த பூஜையில கலந்துக்கணும்னா சுத்தம் பத்தமா வீட்டை எல்லாம் தொடச்சு எல்லாம் பண்ணி பெண்கள் எல்லாம் வீட்டு வாசல்ல கோலம் போட்டு சாணி பிள்ளையார் வச்சு வீட்டுல நாலாபுறமும் எலுமிச்சம்பழத்தை வச்சு அந்த எலுமிச்சம்பழத்தோட வந்து நீங்க எல்லாரும் இங்க பங்கேற்றுக்கலாம். 12 மணிக்கு மத்தியானம் எல்லாரும் மறக்காம வந்துருங்க. இந்த இருட்டுச்சாமிக்கு இன்னையோட நான் முடிவு கட்டுறேன். அவர் கொடுத்த நம்பிக்கையில அன்னைக்கு ஊர் மக்களுக்கெல்லாம் அப்படி ஒரு நிம்மதியான தூக்கம். பெண்கள்லாம் அன்னைக்கு நைட்டே வீட்டுக்கு போய் வீட்டை துடைக்க, சாணி பிள்ளையாருக்கு ரெடி பண்ண, எலுமிச்சம்பழம் வைக்கன்னு இன்னையோட இருட்டுச்சாமியாரோட தொல்லை தீந்துருச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. வந்திருக்கக்கூடிய பூசாரிய கோயிலுக்கு சம்பந்தமான ஒரு வீட்டுல தங்க வைக்கிறாங்க. அவர் கூட வந்திருக்கக்கூடிய 2 சிஷ்யர்களும் அவர் கூட தங்குறாங்க. அன்னைக்கு நைட்டு ஊரே நிம்மதியா தூங்குது. வழக்கம் போல யாருமே 7 மணிக்கு மேல வீட்டை விட்டு வெளியில வரவே இல்லை. கோயிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வீட்டுல அந்த சாமியாரும் அவருடைய சிஷ்யர்களும் இருக்காங்க.
நைட்டு நேரத்துல சிஷ்யர் ஒருத்தர் ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியில வர வேண்டிய சூழ்நிலை. வெளியில வந்தவர் சுத்தி முத்தியும் பார்த்துட்டு தன்னோட பேக்கெட்ல இருந்து ஒரு பீடியை எடுத்து அதை பத்த வைக்கலான்னு சொல்லிட்டு பீடி எடுத்து பத்த வைக்க போறாரு. திடீர்னு அவருடைய முகத்துல ஒரு புகை வந்து அடிக்குது. புகை வந்து அடிச்ச உடனே, யாருடா, யார் இருக்கீங்க இங்க? சாமியாரா இருந்துட்டு சாமியாருக்கு சிஷ்யரா இருந்துட்டு பீடி குடிக்கிறதுன்னா அவ்வளோ சாதாரணமான விஷயமா? பயந்து போனவர் சுத்தி முத்தியும் பாக்குறாரு. அங்க யாருமே இல்லை. மறுபடியும் பீடியை குடிக்கலான்னு போகும் பொழுது திடீர்னு எதிர்பாராத விதமா ஏதோ ஒரு மாதிரி சத்தம் கேக்குது. சுத்தியும் முத்தியும் பார்க்க அங்க ஆட்களே கிடையாது. இவர் மறுபடியும் பீடி குடிக்கலான்னு போகும் பொழுது கண்ணு கெட்டின தூரத்துல தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு கணுக்காலுக்கு சேலையை கட்டிக்கிட்டு தலை மேல தூக்கிக்கிட்டு ஒரு உருவம் கண்ணுக்கு தெரியுது. ஆமா, அன்னைக்கு கான்ஸ்டபிள் பார்த்த அதே உருவம். பீடியை வாயில வைக்க போனவருக்கு நெஞ்செல்லாம் அடைச்சு போயிடுச்சு. பொய்யா போலியா சாமியை ஓட்டுவான்னு வந்தவங்களுக்கு இது பெரிய அதிர்ச்சியா தானே இருக்கும். என்ன பண்றனே தெரியாம வீட்டுக்குள்ள போலாம் அப்படிங்கும் பொழுது திடீர்னு யாரோ காலு கீழே தட்டி விடுற மாதிரி இருக்கு. தட்டி விட்டு அடுத்த நிமிஷம் அவர் கீழே விழுந்துடுறாரு. கீழே விழுகும் பொழுது யாரோ மேலதான் விழுந்தாரு. தட்டு தடுமாறி எந்திரிச்சு பார்க்க யாரோ அவர் கிராஸ் பண்ணி ஓடுற மாதிரி இருக்குது. அந்த இடத்துல 2-3 பேர்த்துக்கு மேல இருக்கிற மாதிரி இருக்கு. யாரு யாரு என்ன வேணும்? வாயெல்லாம் கொளற, மூஞ்சியெல்லாம் வேர்த்து கொட்ட, தலை மேல பந்தத்தை தூக்கிட்டு நிற்கக்கூடிய அந்த உருவம் மெல்ல மெல்ல சலங்க ஒளியோட அவரை நோக்கி வர, இவர் தட்டு தடுமாறி திண்ணையில விழுந்து படிக்கட்டுல விழுந்து கதவை திறந்து திறந்து பாக்குறாரு. திறக்க முடியல. தள்ளுறதுக்கு பதிலாக இழுத்து பார்த்தா எப்படி முடியும்? வேகமா கதவை திறக்க உள்ள போய் டப்புன்னு கதவை சாத்திக்கிறாரு. கதவை சாத்திட்டு கதவோட அப்படியே சாஞ்சு கீழே உட்கார ஜல் ஜல்னு சலங்க சத்தத்தோட அந்த கொலுசு சத்தம் வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்று தீப்பந்தத்தோட ஒளி பக்கத்துல இருக்கக்கூடிய ஜன்னலை தெரிய 5 நிமிஷம் அந்த இடத்தையே அது சலங்க ஒளியோட நிரப்ப அந்த வெளிச்சம் வீட்டுக்குள்ள வர பேச்சே வராம நாக்கெல்லாம் தள்ளி வாயெல்லாம் ஏதோ தண்ணி ஒழுக ஆரம்பிச்சு அந்த சாமியாரோடைய சிஷ்யருக்கு பாதி உயிர் போயிடுச்சு. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் சலங்க ஒளியும் மெல்ல மெல்ல குறைய, அந்த இருட்டும் மெல்ல மெல்ல குறைய, அவர் இருக்கக்கூடிய நிலை சொல்லவே முடியாது. கொஞ்ச நேரம் கழிச்சு எதுக்கும் எந்திரிச்ச இன்னொரு சிஷ்யர் இவர் அந்த மாதிரி கிடக்கிறத பார்த்துட்டு போய் எழுப்பி எழுப்பி பார்க்குறாரு. இவர் முழிச்சுக்கிட்டு தான் இருக்காரு, ஆனா பேசவே முடியல. தண்ணி எடுத்து மேலே தெறிக்க சிஷ்யருக்கு பதிலாக குருவை கூப்பிட என்னென்னமோ பண்ணி 10 நிமிஷத்துக்கு அப்புறமா அவர் தெளிவாக, ஐயோ எப்பா நம்ம இங்கிருந்து போயிடலாம், தயவு செஞ்சு போயிடலாம், இங்க என்னமோ இருக்குது, நம்மளால முடியாது, நம்ம அதுக்குத்தானே வந்திருக்கோம். யோ நீ என்ன நிஜமான சாமியாரா, நாங்களாம் உண்மையான உன் சிஷ்யரா? பணத்துக்காக அது இதுன்னு ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தோம், நீ ஏதோ இந்த ஊருக்காரங்க முட்டா பயலுக வந்தோம்னு ஏதாவது பண்ணி கொடுப்பானுங்கன்னு நினைச்சு வந்தா நிஜமா பார்த்தையா?
பேச்சி அம்மனா இருட்டுச்சாமியான்னு தெரியலையா, ஆனா இந்த ஊர்க்காரனுங்க என்ன பாவம் பண்ணானுங்களோ, ஏதோ ஒண்ணு போட்டு துரத்திட்டு இருக்குது. என் கண்ணால பார்த்தையா, நம்ம நாளை காலைல இங்க இருக்கிறது ரொம்ப தப்பு, எஸ்கேப் ஆயிருவோயா, என்னையா சொல்ற அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் சலங்க ஒளி ஜல் ஜல்னு கேட்க இருட்டு மெல்ல மெல்ல விலகி தீப்பந்த ஒளி பக்கத்துல வர்ற வர்ற 3 பேர்த்துக்கும் வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு நல்லா கொள்ளைய ஆரம்பிச்சிருச்சு. அதே முன்னாடி பார்த்த அந்த ஆளு மற்ற 2 பேர்த்தோட கையை இறுக்க பிடிச்சு, ஐயோ நான் சொல்லல வேண்டாயா, நிஜமாலுமே இங்க என்னமோ இருக்குது, நம்ம போலீஸ் சாமியான்னு தெரியறதுக்குள்ள ஓடி போயிடலாம் ஐயா, அதனால தானே நீ நைட்டு பண்ணாம மதியம் பண்றேன்னு சொன்ன, ஏதோ ஒரு பூஜை பண்ணுவோம் காசை வாங்கிட்டு போவோம்னு சொன்னோம்ல, இப்ப அதெல்லாம் சரிப்பட்டு வராது, இது இப்படி நம்மளை விட்டு வச்சிருக்கிறது ஏதோ ஒரு காரணத்துக்காக தான், நாளைக்கு இங்க இருந்தோம் அவ்வளோதான் அவ்வளவுதான், இதுக்கப்புறம் அவங்க அங்க இருப்பாங்களா என்ன, கண்ணு முன்னு தெரியாம எந்திரிச்சு ஓடதான் செஞ்சாங்க. அடுத்த நாள் காலையில தலைக்கட்டுல ரெண்டுமே இந்த ஊர்ல இருக்கக்கூடிய வலுச பசங்க ஒரு 4 பேருமே அந்த இடத்துக்கு வேணுங்கிற பொருள் எல்லாம் வாங்கிட்டு வராங்க. ஒரு 11 மணி இருக்கும். வந்து பார்த்தா கதவு திறந்திருக்குது. ஐயா ஐயா ஐயா, எங்கெங்க ஐயா இருக்கீங்க? எல்லா பக்கம் சுத்தி பார்க்க ஆட்கள் இங்க இல்லவே இல்லை. எங்கேயா போயிருப்பாங்க அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க அந்த வழியா சைக்கிள்ல போயிட்டு இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் குபேரன் இங்க நடக்கிற விஷயத்தையெல்லாம் பாக்குறாரு. அவர் போற வழியும் அங்க இருக்கக்கூடிய கோயிலுமே கிட்டத்தட்ட பக்கத்துலதான் இருக்கும். அதை பார்த்துட்டு, என்னையா மதியம் 12 மணிக்கு பூஜையாக்கும்? யோ உனக்கு என்னையா பிரச்சனை? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனியா பெஞ்சு தேய்ச்சியான்னு இருக்க மாட்டியா ஐயா? யோ உங்க ஆளுகெல்லாம் காலையில 7:30 மணி பஸ் பிடிச்சி ஒரே ஓட்டம், நீங்களாம் லேட்டா தான் வருவீங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போல. காலைல பால் வாங்க போகும்போது பார்த்தேன், மாட்டுக்காரண்ண வீட்டுக்கு முன்னாடி தான் பஸ் ஏறிட்டு இருந்தானுங்க. அவனுங்க இனி திரும்பி வர மாட்டானுங்க. நீங்களும் உங்களோட நம்பிக்கையும் கடைசியில பாரு எங்க மேடம் தான் என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்ல போறாங்க. சொல்லிக்கிட்டே போகக்கூடிய குபேரனை பார்த்துட்டு இவங்களாம் நின்னுகிட்டு இருக்கிறாங்க. அவனுங்க ஓடி போனது இவங்களுக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட். ஒருவேளை குபேரன் சொல்ற மாதிரி கடைசியில ஜெயந்தி மூலமா தான் இந்த ஊருக்கு ஒரு விடிவு காலம் வருமோ என்னன்னு தெரியல. அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம நில குழஞ்சு நிக்கிறாங்க. ஆனா இவங்க ஏன் போனாங்க அப்படிங்கிற கேள்வி மட்டும் மனசுக்குள்ள ஒரு ஓரமா இருந்துகிட்டு தான் இருக்குது. இங்க ஒரு குறிப்பு, நான் கதையில பொன்பளை ஆம்பளை அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கான மறுவல் பெண் பிள்ளை அப்படிங்கிறது பொம்பளையா மருவிடுச்சு, ஆண் பிள்ளை அப்படிங்கிறது ஆம்பளையா மருவிடுச்சு. தூய தமிழ் சொற்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக தமிழ்ல மருவி வந்திருக்கு. அது ஏதோ ஒரு இடத்துல நெகட்டிவா யூஸ் பண்ண அந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுதே அது தப்பா நினைக்கிறாங்க. ஆனா பொம்பளை அப்படிங்கிறது பெண் பிள்ளையினுடைய மறுவல், ஆம்பளை அப்படிங்கிறது ஆண் பிள்ளையினுடைய மறுவல். வலுச பசங்க அப்படிங்கிறது வயது பசங்க அப்படிங்கிறது தான் வலுச பசங்கன்னு மாறிடுச்சு. தமிழ் வார்த்தைகள் பேச்சு வழக்குக்கு மாறும் பொழுது அது ஏதாவது ஒரு விஷயங்களை பயன்படுத்தும் பொழுது தவறா போயிருது. அதனால பொம்பளை ஆம்பளை, வலுசு பசங்க இந்த மாதிரி வார்த்தைகளை தவறாக எடுத்துக்க வேண்டாம். அது சுத்த தமிழ் பெயர்களுடைய பேச்சு வழக்கு மறுவலாகும்.